Audio Jungle.
K V K three astrologerின் காலை வணக்கம். இப்போ ஐபிஎல் மேட்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் முற்றிலும் ஜோதிட ரீதியான கணிப்பு தான். இலவசமாக தான் வீடியோ பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து பணம் கட்டி ப்ளே பண்ணுறது அப்படிங்கிறது அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதுக்கு வந்து நானோ என்னுடைய யூடியூப் சேனலோ பொறுப்பு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அது மட்டும் இல்லாமல் K V K three astrologer அப்படிங்கிற பேரில் டெலகிராம் சேனலும் வாட்ஸ்அப் குரூப்பும் நிறையா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் போய் மாட்டிக்கிறாமல் ரொம்ப கவனமாக இருங்க கவனமாக இருங்க. இது முற்றிலும் இலவச பதிவு மட்டுமே. Thank you. K V K three astrologerின் காலை வணக்கம். இப்போ நேற்று மேட்ச் பார்த்தோம்னா சிஎஸ்கே வெர்சஸ் ஆர்சிபி, இதில் வந்து அறுபத்தெட்டாவது மேட்ச்சு. நான் சொன்ன பிளேயர்ஸில் ஒரு எட்டு பேர் நல்லா ப்ளே பண்ணக்கூடிய பிளேயர்ஸ் வந்துட்டாங்க. வின்னிங் ரிசல்ட்டு மழை வந்தால் எப்படி மாறுமோ, எப்படி என்ன ரிசல்ட்டு சொன்னோன்னா அந்த ரிசல்ட்டு தான் வந்திருக்கு. அதாவது சிஎஸ்கேக்கு அதிக வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா நேற்று மழை பே ஆர்சிபி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஒரு ஒன் ஹவர் கழித்து மேட்ச் ஆரம்பிச்சிச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே மழை வந்து ஏழரை மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய மேட்ச் எட்டரை மணிக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா சிஎஸ்கே தான் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் மழை வந்தது வழக்கம் போல். இது ஆரம்பத்துலேருந்து இதே தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இது ஜோதிட கணிச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு கிஃப்ட்டு. என்னுடைய ஆராய்ச்சி வந்து உங்களுக்கு கிஃப்ட்டு மாதிரி தான் அது. எப்போவுமே ஒரு வேளை நான் வீடியோ பதிவு பண்ணலைனாலும் அடுத்தடுத்த மேட்சஸ் என்றைக்கோ ஏதோ ஒரு மேட்ச்சில் மழை வருது அப்படின்னாலும், இப்போ ஏ டீம் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி பி டீம் விளாடுது அப்படின்னா ஏ டீம் வந்து நல்ல ஸ்கோர் அடிச்சிருச்சு அப்படின்னாலும் பி டீமுக்கு அது வாய்ப்பு இல்லை அப்படின்னா மழை வந்து ஒரு ஒன் ஹவரோ ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷமாக லேட் ஆகுது அப்படின்னா பி டீம் கன்ஃபார்மாக வின் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி எப்போவுமே எடுத்துக்கிறங்க. ஜோதிடம் கற்றுக்கிறவங்க வந்து, அதாவது அஸ்ட்ராலஜி சம்மந்தப்பட்டவங்க நிறையா பேர் இதில் சப்ஸ்கிரைபராக இருப்பீங்க இருக்கீங்க. அவங்களும் நிறையா பேர் கான்டாக்ட் பண்ணி ஒவ்வொரு விஷயங்கள் சில விஷயங்கள் கேட்பாங்க. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லுவேன். சில நேரம் சில நேரம் சொல்ல முடியாமல் போயிடும். இதெல்லாம் நீங்கள் வந்து என்னுடைய வீடியோ வந்து நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கனாலே உங்களுக்கு நீங்கள் நீங்கள் ஒரு விதமாக ஆராய்ச்சி பண்ணுவீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தமாக ஒவ்வொரு மாதிரி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து கரெக்டாக புரிஞ்சு நீங்கள் அதை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். எல்லாருமே கற்றுக்கிறக்கூடிய விஷயந்தான் இது. இது ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது. இப்போ இன்றைக்கி மேட்ச் என்னென்னா மதியம் மூன்றரை மணிக்கு நடக்கக்கூடிய மேட்ச்சு எஸ்ஆர்ஹெச் வெர்சஸ் பிபிகேஎஸ். இது நான் வந்து பதிவு பண்ணலை. கோயிலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். பன்னெண்டு மணி போல் தான் வந்தேன். பதிவு பண்ணலாம், டைம் இருக்குது, பதிவு பண்ணி போடலாம் இருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா பிபிகேஎஸில் யார் கேப்டன் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரியலை. அப்படிங்கிறப்ப அது வீடியோ போடுறது வேஸ்ட்டு தான். இப்போ இரவு ஏழு முப்பது மணிக்கு நடக்கக்கூடிய மேட்ச்சு ஹைதராபாத்தில் நடக்குது.
சாரி அசாமில் நடக்குது. ஆர்ஆர் வெர்சஸ் கேகேஆர். இந்த மேட்ச் மட்டும் நான் பதிவு பண்ணி போடுறேன். வழக்கம் போல் சொல்கிற ரிசல்ட்டு தான். மழை வந்தால் நான் என்ன எந்த அணி வின் பண்ணுன்னு சொல்கிறேனோ அது மாறிடுது. ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படின்னா கூட அது பெருசாக எடுத்துக்கிறோன்னா, ஒரு நாற்பது நிமிஷம் முப்பது நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னால, ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேனே, இப்போ ஆர்ஆர் வின் பண்ணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் வீடியோவில் அப்படின்னா, ஒரு அரை மணி நேரம் ஏதோ ஒரு ஃபஸ்ட் இன்னிங்ஸில் செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு அரை மணி நேரமோ நாற்பது நிமிஷமோ ஒரு மணி நேரமோ மழையினால் மேட்ச் தாமதம் ஆரம்பிக்குது அப்படின்னா கேகேஆர் வின் பண்ணும். இப்போ ஆர்ஆர் பெரிய ஸ்கோர் அடிச்சிருந்தாலும் அதை பற்றி கவலையே பட வேணாம். அப்படித்தான் நடந்திருக்கு இது வரைக்கும். போன ஐபிஎல்லேருந்தே இது வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இது எப்படின்னு பார்த்துக்கிறோங்க. இப்போ ஆர்ஆரை பொறுத்த வரைக்கும் எஸ் சாம்சன் கேப்டனாகவும் கேகேஆரில் எஸ் ஐயர் கேப்டனாகவும் இருக்காங்க. அப்படி தான் இன்றைக்கி இருக்குது மேட்ச்சு. இன்றைக்கி நட்சத்திரம் என்னென்னு பார்த்தோம்னா அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசி. லக்னம் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸு விருச்சிக லக்னத்தில் இருபது நிமிஷம் தான் நிற்கிது. அதுக்கப்புறம் அதே இன்னிங்ஸு தனுசு லக்னத்தில் ஒரு ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம். இது மழை இல்லாமல் இருந்தால் இந்த டைமிங்கில் போகும். செகண்ட் இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா தனுசில் முப்பது நிமிஷமும் மகரத்தில் ஒரு மணி நேரமும் நிற்கிது. இன்றைக்கி பெருசாக சேஞ்சஸ் எதுவும் இல்லை. ஆனால் சுக்கிரன் என்ன செய்கிறாருன்னா மேசத்துலேருந்து ரிஷபத்துக்கு போயிட்டார். அவருடைய சொந்த வீட்டில் போய் அஸ்தமனம் ஆயிருக்கார். அப்போ குருவும் அங்கே அஸ்தமனம் ஆகிட்டார். இப்போ குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தால் ஜோதிடர்களுக்கு தெரியும் அது அதுக்கு பேர் என்ன அப்படிங்கிறது. பாருங்கள், ரெண்டு கிரகமே அஸ்தமனம் ஆயிடுச்சு. அந்த கிரகத்தில் வலுவாக இருக்கிறது சூரியன் மட்டும்தான் இருக்கார். அப்படி பார்த்தோம்னா ராகு வந்து பதினாறாம் பார்வையாக அந்த வீட்டை பார்க்குறாரு, வேறு எந்த கிரகமும் பார்க்கல. இப்போ ரெண்டு கிரகம் அஸ்தமனம் கிரகங்கள் போய் சேர்ந்துருக்கு. இப்போ இது வந்து எப்படி போகுதுன்னு பார்ப்போம். இப்போ ஆர்ஆரை பொறுத்த வரைக்கும் Y Jaiswal, T Cadmore, S Samson, R Parag, A R Ashwin, T Jurel, R Powell, T Ferreira, T Boult, A Khan, S Sharma, Y Chahal இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸ். இப்போ இதில் யார் யார் வெளியில் போகிறா என்னங்கிறது தெரில. கடைசியாக விளாண்ட பிளேயர்ஸ் லிஸ்ட்டை வச்சு தான் நான் எடுத்து சொல்கிறேன். கேகேஆரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா எஸ் ஐயர் அவருடைய தலைமையில் ஆர் குர்பாஸ் லாஸ்ட் மேட்ச்லேயே வருவார்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா பி சால்ட்டு போனதுனால இவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம். S Narine, V Iyer, S Iyer, N Rana, A Russell, Rinku Singh, Ramandeep Singh, M Starc, H Rana, V Chakravarthy, V Arora உங்களை எடுத்துக்கலாம். இவங்களாம் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸு. இப்போ ஆர்ஆர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னா ஒய் ஜெய்ஸ்வால் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த டி கேட்மோர் அவர் அது அது ரெண்டாவதாக இறங்கினார் அப்படின்னா ஒரு இருபது நிமிஷம் நிற்பார், அதுக்கப்புறம் அவுட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் அவரை எடுக்கலாமா, அதுக்கு பிறகு ஒரு பவுலரோ ஆல்ரவுண்டரோ போடலாமா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கிறங்க. S Samson, R Parag, R Ashwin, T Ferreira, T Boult, S Sharma அவங்கள எடுத்துக்கலாம். கேகேஆரை பொறுத்த வரைக்கும் S Narine, V Iyer, S Iyer, A Russell, Ramandeep Singh, V Chakravarthy, V Arora அவங்கள எடுத்துக்கலாம். மொத்தம் பதினாலு பேர் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் லைனை விட்டதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கிறங்க.
அதுக்கு முன்னாடி எந்த அணி வின் பண்ணும் அப்படின்னா ஃபீல்டிங் பண்ணுற டீம் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஆர்ஆர் ஃபீல்டிங் பண்ணால் மேட்ச் ஒரு ஒரு மணி நேரம் கேகேஆர் சைடு இருக்கும், அப்புறம் ஆர்ஆர் சைடு போயிடும். ஆனால் விக்கெட்டும் விழுகும், மேட்ச் குளோஸாக போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட உண்டு. இது எல்லாமே மழை இல்லாமல் இருந்தால். கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஆர்ஆர் ஃபீல்டிங் பண்ணால் மேட்ச் குளோஸாக போகும். அதே இது ஆர்ஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி கேகேஆர் ஃபீல்டிங் பண்ணால் மேட்ச்சு குளோஸாக போகாது, சீக்கிரம் வின் பண்ணிடும். அப்படி தான் இருக்குது. கேகேஆரை பொறுத்த வரைக்கும் யார் யாருக்கு நல்லா கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்கும்னா எஸ் நரைன், அப்புறம் N Rana, A Russell, Ramandeep Singh, M Starc, H Rana, V Chakravarthy இவங்களை எடுத்துக்கலாம். ஆர்ஆர் ஃபீல்டிங் பண்ணும்போது ஒய் ஜெய்ஸ்வால், டி கேட்மோர் இவருக்கு நல்லா இருக்குது. ஆர்ஆர் ஃபீல்டிங் பண்ணால் இவருக்கு நல்லா இருக்குது. S Samson, R Parag, R Ashwin, T Ferreira, T Boult இவங்களை எடுத்துக்கலாம். இதுலேயும் பதினாலு பேர் சொல்லியிருக்கேன். இப்போ ஆர்ஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் பதினாலு பேரும், கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் பதினாலு பேரும் சொல்லியிருக்கேன். இதில் நீங்கள் லைனப் விட்டக்கப்புறம் யார் யார் வரல வர்றாங்க அப்படிங்கிற பார்த்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கிறங்க. இப்போ ஃபீல்டிங் பண்ணுற டீம்லேயே வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ ஆர்ஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி கேகேஆர் ஃபீல்டிங் பண்ணால் கேகேஆர் வின் பண்ணிடும். கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஆர்ஆர் ஃபீல்டிங் பண்ணால் ஆர்ஆர் வின் பண்ணிடும். ஒரு வேளை மழை வந்துச்சுன்னா பா எந்த அணி வின் பண்ணுன்னு சொல்கிறனோ அந்த அணி லாஸ் ஆகிற வாய்ப்புகள் இருக்கும். அதையும் நீங்கள் பார்த்துக்கிறங்க. Dream eleven, my eleven circle இந்த மாதிரி டீம் அந்த ஆப்பில் போய் ப்ளே பண்ணுறவங்க ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் டீம் செட் பண்ணி போட்டிங்கன்னா அதில் எந்த சேஞ்சஸும் பண்ண முடியாது. ஆனால் ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடியது ஒரு டிப்ஸு தான். அவங்க வந்து கடைசி வரைக்கும் கூட இருந்து பார்த்து எடுக்கலாம். அதாவது கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஆர்ஆர் ஃபீல்டிங் பண்ணால் மேட்ச் மேலே மேலே கீழே போயிட்டே வரும், அவங்களுக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ட்ரேடிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மற்றபடி ஆர்ஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி கேகேஆர் ஃபீல்டிங் பண்ணால் நார்மல் தான், அப்படி ஒன்றும் பெருசாக இது பண்ண முடியாது ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு. இப்போ சுச்சுவேஷன் மேட்ச்சு சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு இருபது நிமிஷத்தில் ஒரு விக்கெட் விழுகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விக்கெட் தான் விழுக ஆரம்பிக்கும். அதாவது ஒருத்தர் வந்து ஒரு முப்பது பாயிண்ட்டு அல்லது முப்பது ரன் எடுக்கிறாரு, திரும்ப அவர் அவுட் ஆகிட்டு திரும்ப ஒருத்தர் வந்து இருபது முப்பது முப்பது ரன் எடுக்கிறாரு, அவுட் ஆகிறாரு. இப்படி தான் வந்துக்கிட்டே இருக்குமே வழியா அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் அப்படி யாருமே இல்லை. அதே மாதிரி கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் இதே அமைப்பு தான். இப்போ நீங்கள் ஸ்டேடியத்தை பார்த்துக்கிறங்க, பிளேயர்ஸை பார்த்துங்க. இன்றைக்கி மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேனில் லெஃப்ட் ஹேண்டட் யாராவது இருந்தால் எடுத்துக்கிறேன். பேட்டிங் பண்ணுறவங்க பேட்ஸ்மேன்னா பேட்டிங் பண்ணுறவங்கன்னா விக்கெட் கீப்பர், பேட்ஸ்மேன், ஆல்ரவுண்டர், அது மூணு பேரும் பேட்டிங் பண்ணுற வாய்ப்பு தான் இருக்கும். இவங்களில் யாராவது லெஃப்ட் ஹேண்டட் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அவங்களுக்கு இன்றைக்கி சிறப்பாக இருக்குது.
பெஸ்ட்டு பிளேயர்ஸ் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்ஆரை பொறுத்த வரைக்கும் ஒய் ஜெய்ஸ்வால், டி கேட்மோர் அவர் வந்து எடுத்துக்கலாம், ஏன்னா வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இல்லை ஒரு வேளை அவர் பதிலாக பவுலரு ஆல்ரவுண்டர் யாராவது இருந்தால் நீங்கள் போட்டுக்கிறங்க. S Samson, R Parag, R Ashwin, T Ferreira, T Boult உங்களை எடுத்துக்கலாம் ஆர்ஆரை பொறுத்த வரைக்கும். கேகேஆரை பொறுத்த வரைக்கும் S Narine, S Iyer, A Russell, Ramandeep Singh, V Chakravarthy உங்களை எடுத்துக்கலாம். இப்போ பெஸ்ட்டு பிளேயர்ஸ் வந்து பன்னெண்டு பேர் சொல்லியிருக்கேன். இதில் கட்டாயம் ஒரு எட்டு பேராவது வந்துடுவாங்க. ஒருவேளை இந்த பன்னெண்டு பேரில் யாராவது லைனப்பில் வராமல் போனால் அது ஒன்றும் பண்ண முடியாது. இந்த பன்னெண்டு பேருக்குள்ள எட்டு பேர் அல்லது ஏழு பேர் நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் வந்துடுவாங்க. இப்போ லெஃப்ட் ஹேண்டட் எடுத்துக்கிறங்கன்னு சொல்லியாச்சு, எந்த அணி வின் பண்ணும் அப்படின்னு சொல்லியாச்சு. மழை வந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கிறங்க. டீமாக போட்டவங்க ஒன்றும் மாற்ற முடியாது, அது அவ்வளோதான். ட்ரேடிங் பண்ணுறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கிறங்க. இப்போ நாளைக்கு மேட்ச் என்னங்கிறத நான் பார்த்து பதிவு பண்ணி போட்டு விட்றேன். Thank you.